கான்ட்ராக்டா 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 கொண்டு வரணுன்றாரு. எதுக்கு அந்த கான்ட்ராக்ட்னால அவங்களுக்கு என்ன லாபம் வருது? எங்களுக்கு தான் நஷ்டம்.
பல போராட்டங்களை நடத்தி தான் இந்த 23,000 நாங்க வாங்கிட்டு இருக்கோம். அது 1 இயர் கூட ஆகல நாங்க வாங்கி. இப்ப நீங்க 16,000 சம்பளத்துக்கு நீங்க போங்க அப்படின்னா எப்படி எங்களால போக முடியும்?
எங்க உழைப்ப வாங்கிட்டீங்க, இப்போ சுத்தமா இல்லை, நீங்க யாரும் எங்களுக்கு தெரியாதுன்னா அது நாங்க ஒத்துக்க முடியுமா?
நாங்க எப்படி பொழைக்கிறது? பிள்ளைங்க குட்டிங்க எல்லாம் வீட்டுல கிடக்குதுங்க. அவங்க என்னத்த சாப்பிடுவாங்க? வாடகை கட்டணும், அரிசி பருப்பு வாங்கணும், எதுவும் இல்லை எங்களுக்கு. நாங்க என்ன பண்றது?
பொங்கல் தீபாவளி எல்லா நேரத்துல கூட பிள்ளைங்க கூட இருக்க மாட்டோம். எல்லாம் ஏரியாவில தான் இருப்போம் வேலை மேல.
ராம்கிக்காக 20 லட்சம் மக்களை நீங்க குப்பையில தள்ளி வச்சிருக்கீங்க. நாங்க இல்ல,
நாங்க அதை அள்ள தயாரா இருக்கோம்.
நாங்க அள்ள தயாரா இருக்கோம். இப்பயும் அள்ள தயாரா இருக்கோம்.
போராட்டம் நடத்திக்கிட்டே
நடத்தி நாங்க காசு இல்லாம கூட போய் அள்ள தயாரா இருக்கோம். இன்னொன்னு எங்களை வேலை வேணும்னு கேட்கிறோம். நாங்க வேலை கொடுத்தா போய் சேர்றதுக்கு நாங்க ரெடியா தான் இருக்கோம். நீங்க சொல்ற வேலை இல்லை. நீ அங்க போனா நல்லா இருக்கும்ன்றாங்க. உனக்கு உபகரணங்கள் தருவாங்க, ட்ரெஸ் தருவாங்க, ரெயின் கோட் தருவாங்க, ஷூ தருவாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, இது எல்லாம் உங்ககிட்ட இருக்கும்போது ஏன் தரல? கேள்வி கேட்டால, புகார் ஆரம்பிச்சால, தொழிற்சங்க ஆரம்பிச்சா வேலையை விட்டு எடுத்துருவோம். எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. நீ பிஎஃப் பணம்லாம் கட்ட மாட்டான். கொத்தடிமை, அதை நரகம். வார உண்மை, தேசிய உண்மை, மகப்பேறு உரிமை எதுவுமே கிடையாது. ஈவன் நீங்க 5-6 மணி நேரத்துல கழிப்பறை கிடையாது சார். நீங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கழிப்பறையே கிடையாது. ஈவன் மாதவிலக்கு நாள்ல கூட கஷ்டம் அவங்களுக்கு. அந்த நிலைமையில தான் அந்த பெண் தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க. இவங்க சுகாதார திட்டம்னு உள்ள கொள்ள சென்னை மாநகராட்சியில் இருக்கு. நம்ம துணை முதல்வர் போய் எல்லாம் ஆரம்பிச்சார், கழிப்பறை எப்படி பயன்படுத்துவது, அதான் சுகாதாரம். ஆனா இந்த தொழிலாளிகளுக்கு கழிப்பறை கிடையாது. இந்த தொழிலாளி கழிப்பறையே கிடையாது. இது போன்ற மோசமான சூழ்நிலை இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா,
வணக்கம், இது AranSei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு சென்னை மாநகராட்சியினுடைய தலைமையகமான ரிப்பன் மாளிகையினுடைய வாசல்ல கடந்த 12 நாட்களாக போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களினுடைய அந்த போராட்டத்தை தலைமை தாங்கக்கூடிய உழைப்போர் உரிமை இயக்கத்தின் மாநில தலைவர் பாரதி இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம் பாரதி.
வணக்கம்.
முதல்ல இப்படிப்பட்ட ஒரு போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு AranSei சார்பாக எங்களுடைய வாழ்த்துக்கள். இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, 1990களுக்கு பிறகு தாராளமயம், தனியார் மயம் இதெல்லாம் வந்துருச்சு. தொழிலாளர்களுக்கிடையே அந்த ஒற்றுமை அப்படின்றது இல்லை. தொழிலாளர்களை ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்தி ஒரு விஷயத்தை வென்றெடுப்பது அதெல்லாம் இப்போ சாத்தியமே கிடையாது அப்படின்னு சிலர்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் இப்போ மத்தியில் அமைந்திருக்கக்கூடிய பாஜக அரசு, அதனுடைய ஒடுக்குமுறை, அடக்குமுறை, இதற்கு மத்தியில அந்த அரசை பணிய வைப்பது, மக்கள் போராட்டத்தின் மூலமாக அந்த அரசை பணிய வைப்பது சாத்தியம் இல்லை அப்படின்லாம் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா மக்கள் ஒருங்கிணைந்தால் எதுவுமே சாத்தியம் அப்படின்றத விவசாயிகளுடைய போராட்டம் நமக்கு உணர்த்தியது. அதே போலதான் இன்னைக்கு சென்னையில தமிழ்நாட்டினுடைய தலைநகரத்துல நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த போராட்டம் வீரியமான போராட்டம் 12 நாட்களாக நடக்குது. மழை வெயிலுக்கு மத்தியில் மக்கள், அந்த தொழிலாளர்கள் மனம் தளராமல் இந்த போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த போராட்டத்திற்குரிய காரணம் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நீங்க விரிவாகவே மற்ற சேனல்கள் எல்லாம் பேசியிருப்பீங்க. தொடர்ந்து டெய்லி நீங்க வந்து பேசிக்கொண்டிருக்கிறீர்கள். இன்னைக்கு நான் எதுல இருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இன்னைக்கு இந்த போராட்டம் தொடர்பாக மாநகராட்சி தரப்புல இருந்து சில விளக்கங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த விளக்கத்திற்கு உங்களுடைய பதில் அப்படின்றத நான் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நாங்க வந்து அவங்கள வேலையை விட்டு நீக்கல, வேலை தர தயாரா இருக்கோம், வாங்க வந்து வேலை செய்யுங்க அப்படின்னு மாநகராட்சி சொல்லுது. நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இது 100% வேலை நீக்கம். ஏன் வேலை நீக்கம்னா, அவங்க வந்து ஏற்கனவே சென்னை மாநகராட்சிக்குள்ள தான் சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க. அவங்க பேர் சொல்ல சுய உதவி குழுன்னு. அந்த சுய உதவி குழு அப்படின்னா அவங்க என்ன சொன்னா, அவுட் சோர்ஸ் முறையில இருந்தாங்க, திருப்பி அவுட் சோர்ஸ் பண்றோம்னு சொல்ல வராங்க. அதுல என்ன விஷயம்னா, ஒன்ஸ் அவுட் சோர்ஸ்னு ஒரு முடிவு இருந்ததுன்னா, இப்போ ராம்கி நிறுவனத்துக்கு முதல்ல ஒரு தீர்மானம் போடுவாங்க, கான்ட்ராக்ட் விடலாம்னு சொல்லி. அடுத்து ஏலம் விடுவாங்க. ஏலம் விடுற பணம் ஒத்து வந்துச்சுன்னா அவங்களோட ஒப்பந்தம் போடுவாங்க. இதுதான். இது வந்து ஏற்கனவே வந்து அட்வைசர் ஸ்மித் ஸ்மைன் கம்பெனிக்கு தான் இந்த 5-6ஆம் இடத்துக்கு ஏலம் விட்டாங்க 271 கோடிக்கு. அவங்க ஒத்து வரலன்றதுனால இவங்க மாற்றி 16/16/2025 இங்க வந்து இப்போ ராம்கி நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் வந்து போட்டிருக்காங்க.
ஏற்கனவே வேறு ஒரு நிறுவனத்துக்கு கொடுத்தது, அவங்க ஒத்து வரலன்றால இப்ப புது நிறுவனம்.
இப்போ ரீசெண்டா. ஆனா இவங்க சொல்றதுன்னா ஏற்கனவே அவுட் சோர்ஸ் தான் இருந்தது, அது இல்லை. ஏன்னா சுய உதவி குழுனா 2 பேர் சம்பளம் போட்டு 2 பேர் சம்பளத்தை பிரிப்பாங்க. அவங்களோட ஏலம் விட்டா மாதிரியோ ஒரு அக்ரிமெண்ட் இருந்தா மாதிரியோ இல்லவே இல்லை. ஏற்கனவே இந்த மாதிரி சுய உதவி குழு பேர்ல சொல்றதே, அவுட் சோர்ஸ் பண்ணுறதே சொல்றதே சட்டப்படி தப்புன்னு மாண்புமிகு நீதிபதி ஹரிபரந்தாமன் அவருடைய தீர்ப்பு இருக்கு, சுரேஷ்குமார் அவருடைய பெஞ்ச் தீர்ப்பு இருக்கு, இரு நீதிபதியுடைய தீர்ப்பு இருக்கு. இது வந்து ஒரு செட்டப், ஒரு கட்டமைப்பு. ஏன்னா வருகை பதிவேடு, சம்பள பதிவேடு எல்லாத்தையும் கையெழுத்து போடுவது மாநகராட்சி அதிகாரிகள் தான். சம்பளம் மாநகராட்சியிலிருந்து தான் போகும். இப்போ மாநகராட்சியினுடைய தொழிலாளர்களாக 10 ஆண்டுகளிலிருந்து 20 ஆண்டுகள் வரை பணிபுரிஞ்சிருக்காங்க. இவங்க அவுட் சோர்ஸ்ல இருந்தவங்கள திருப்பி அவுட் சோர்ஸா மாத்தணும்னு சொல்றதே பொய். அப்புறம் என்னன்னா, முதல்ல இத்தனை வருஷம் செஞ்ச சர்வீஸ் செஞ்சவங்களை நாங்கள் வந்து பணியந்திரவனும் வழக்கு போட்டிருக்கோம். இந்த அவுட் சோர்ஸ் செய்வது சரிதானா அப்படின்ற கேள்வியும் உட்படுத்தி வழக்கு போட்டிருக்கோம். இப்போ இண்டஸ்ட்ரியல் ட்ரிபுனல் கேஸ் பெண்டிங். 2 வருஷத்துல 450 நாள் பணி செஞ்சா பணியந்திர செய்வது நியாயம் தானான்ற கேஸும் பெண்டிங். அவங்க இவங்களை 1/8/2025 கான்ட்ராக்ட் போன்னு சொல்றாங்க. அப்படி கான்ட்ராக்ட் போன்னு சொன்னா ஏற்கனவே இந்த வேலையை முடிச்சுட்டு இந்த வேலையை கட் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷா திருப்பி கொத்தடிமை.
முதல்ல இருந்து ஜாயின் பண்ணுங்க.
அப்ப இது பேரு பணிமறுப்பு. பார்த்த மாத்திரத்தில்,
அதாவது உங்களுடைய 10 ஆண்டுகள் 12 ஆண்டுகள் பணியாற்றிய அந்த பணியினுடைய தொடர்ச்சியே கிடையாது, அந்த பணிக்கான பலன் கிடையாது, அந்த பணி நிரந்தரமாக்கப்படணுன்ற வழக்கு ஒண்ணு பெண்டிங்ல இருக்கும் பொழுதே இன்னொரு இடத்துல போய் வேலை செய்யுங்க, இனிமேல் இந்த வேலை கிடையாது, நீங்க போய் தனியார்கிட்ட வேலை செய்யுங்க அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா, இதை பார்த்த மாத்திரத்துல வேலை நீக்கம் பணிமறுப்புன்னு எல்லாருக்குமே தெரியும். இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நாங்க வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கோம்னு அவங்க சொல்றாங்க. நாங்க என்ன சொல்றோம்னா, இப்பயே எங்களை 31/7/2025 பணி நிலைமைகள்ல ஏற்கனவே தொடர்ற மாதிரி இருக்குன்னு அறிவிச்சிருக்கு.
நாங்கள் இப்பயே சாயங்காலமே கிளம்பி போயிடும். அதெல்லாம் போன வாரம் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்தோம். குப்பை நிறைய தேங்கியிருக்கு, என் சம்பளமே கொடுக்க வேணாம், நான் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை வந்து காசு வாங்காம வேலை பார்த்து கொடுக்குறோன்னு சொன்னோம்.
போராட்டம் நடத்திக்கிட்டே அந்த வேலையும் செய்யறோம்னு தயாரா இருக்கும்.
நடத்திக்கிட்டே ஆமா, நான் கார்பரேஷன் லெட்டர் கொடுத்தோம், காசு வாங்காம, காசே வேணாம், மக்களுக்காக நான் போய் சேரணும்.
காசு வாங்காமல் மக்களுக்காக.
அவங்க அதையும் கணக்கில் எடுத்துக்கல.
அப்ப அந்த குப்பையில போய் யார் அள்ளுறது?
இப்ப குப்பையெல்லாம் நிறைய தேங்கி தான் இருக்கு. சென்னை முழுக்க குப்பை தேங்கி இருக்கு. அதுக்கு அவங்க ஒன்று சொல்றாங்கன்னா 20 லட்சம் மக்கள் பாதிக்கப்படுறாங்க நீங்க நடத்துறதுனால அப்படின்னா. நாங்க என்ன பதில் கேட்கறோம்னா, 20 லட்சம் பாதிக்கப்படுறதுக்கு நீங்க ராம்கி நிறுவனத்துக்கு கான்ட்ராக்ட் கொடுக்கணுன்றது தான் காரணம். ராம்கிக்காக 20 லட்சம் மக்களை நீங்க குப்பையில தள்ளி வச்சிருக்கீங்க. நாங்க இல்லை,
நாங்க அதை அள்ள தயாரா இருக்கோம்.
நாங்க எல்லாம் தயாரா இருக்கோம், இப்பயும் எல்லாம் தயாரா இருக்கோம், நடத்தி நாங்க காசு இல்லாம கூட போய் எல்லாம் தயாரா இருக்கோம்.
போராட்டம் நடத்திக்கிட்டே.
இன்னொன்று, எங்களை வேலை வேணும்னு கேட்கிறோம். நாங்க வேலை கொடுத்தா போய் சேர்றதுக்கு நாங்க ரெடியாக தான் இருக்கோம். நீங்க சொல்ற வேலை இல்லை, எங்க உரிமைகள் எல்லாத்தையும் இழந்துட்டு செய்யற வேலை இல்லை.
சரி. அப்ப பொதுவா சட்டம் சொல்லுது, இப்போ தொழில் தகராறு சட்டத்தின்படி நீங்க பேசும்போது குறிப்பிட்டது 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக பணி செய்யும் பொழுது அதற்கு பிறகு அந்த தொழிலாளியை நிரந்தரம் செய்ய வேண்டும்னு தொழில் தகராறு சட்டம் தெளிவா சொல்லுது. இவர்கள் எல்லாருமே தொடர்ச்சியாக பணி செய்கிறார்களா? அந்த குறிப்பிட்ட விஷயத்துக்கு தகுதியான நபர்களா இவங்க எல்லாருமே? நீங்க சொல்றீங்க 10 வருஷம் 15 வருஷம் எல்லாரும் வேலை செஞ்சிருக்காங்க அப்படின்ட்டு, தொடர்ச்சியாக அவர்களுடைய பணி இருக்கா? தொழில் தகராறு சட்டம் சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட விஷயத்தை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய பணி இருந்து அவங்க நிரந்தரம் செய்யப்படலையா?
ஆமா, இப்போ Tamil Nadu industrial establishment conferment of permanent status act இது கீழே 2 வருடங்களில் 450 நாட்கள் தொடர்ந்து பணிபுரிந்தால் அவர்களை பணி நிரந்தரப்படுத்த வேண்டும் என சட்டம் சொல்கிறது.
ஓகே ஓகே,
தமிழ்நாடு அரசு இயற்றியிருக்கக்கூடிய சட்டம், மாநில சட்டம்.
மாநில சட்டம். ஓகே,
ஆமா, இந்த சட்டத்தின் அடிப்படையில நீங்க பணி நிரந்தரம் செய்யணும். இப்ப என்னன்னா, இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்போ 7ஆம் இடத்துல நாங்கள் 2021 கேஸ் நடத்திட்டு வரோம். எல்லாருக்கும் நாங்கள் ரெக்கார்டு கொடுத்துருக்கோம். 2021 கேஸ் நடத்திட்டு இருக்கோம், உள்ளதானே இருக்காங்க. இப்போ இவங்க எல்லாருமே 2 வருஷத்துல 450 நாள் முடிச்சிட்டாங்கன்றதுக்கு அட்டண்டன்ஸ் ரெஜிஸ்டர், சேலரி ரெஜிஸ்டர் எல்லாமே இருக்கு. எங்கிட்ட எல்லா ப்ரூஃபுமே இருக்கு. இது ஒரு 5 வருஷம் இல்லை, 10 20 வருஷம் இதை நம்பி வேலை பார்த்தவங்களும் உள்ளதான் இருக்காங்க.
என்னைக்காவது ஒரு நாள் நிரந்தரம் ஆகும் அப்படின்ட்டு.
ஆமா ஆமா, ஏன் அது இதனாலதான் நம்ம முதல்வர் 19/1/2021 அன்னைக்கு இந்த பர்டிகுலர் தொழில், இந்த தொழிலாளி, இப்ப நான் சொல்ற தொழிலாளி, இவங்களெல்லாம் கான்ட்ராக்ட் விடக்கூடாது, 10 மண்டலம் தனியார் காமிச்சது தப்பு, இதுல 80% இருக்கக்கூடிய ஆதி திராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க, கொரோனால புயல்ல வர்தா புயல்ல காப்பாத்தினவங்க, இவங்களை பணியந்திரப்படுத்தின்னு இவர் கோரிக்கை வச்சார்.
முன்கள பணியாளர்கள்
அப்புறம் ஒரு மரியான்ற பெண் தொழிலாளி இதை பத்தி கேட்கும்போது, நான் வந்த உடனே ஆட்சி விடியல் ஆட்சி வந்த உடனே 6 மாசம் பொறுத்துக்கோங்க, வந்த உடனே உங்களை கன்ஃபார்ம் பண்ணி, இதே தொழிலாளி, நான் வேற தொழிலாளி சொல்ல, இந்த தொழில்.
இவர்கள் தான்.
அப்போ தேர்தல் வாக்குறுதியில் 153, 10 வருடங்கள் பணிபுரிந்தால் பணி நிரந்தரம், அரசு பணி தற்காலிகமாக. 285 அதுல ஊராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி தூய்மை பணியாளருக்குண்டான பணி நிரந்தரம், பணி சம்பள உயர்வு, கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். நாங்கள் என்ன சொல்றோம்னா, எல்லாமே நீங்க சொன்னது, நாங்க சொல்லலைங்க, நீங்க சொன்னது. உங்களை நம்பி இத்தனை வருஷம் வேலை பார்த்துட்டாங்க. இல்லை அருந்ததின்னா ஆதிதிராவிட சமூகத்தை சேர்ந்தவங்க தான் இருக்காங்க. பெண்கள், கணவனை இழந்தவர்கள், தனி பெற்றோர், அவங்க சம்பாரிச்ச குடும்பத்துக்காக உழைச்சு கொட்டுறவங்க, வெயில்ல மழையில, இவங்க தான் நீங்க சொன்னது செய்யுங்கன்றோம். அம்பேத்கர், பெரியார், சமூக நீதி, சமத்துவம், இந்த நாட்களை கொண்டாடக்கூடிய, சனாதனத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்று சொல்லக்கூடிய நீங்கள் சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்கள். நீங்க ரோட்ல உட்காந்து போராடிட்டு எல்லாருமே பணியந்திரது தகுதி படைத்தவர்,
எல்லாருமே தகுதியான நபர்கள். சரி, இப்போ 10 ஜோன் ஏற்கனவே, 10 மண்டலம் ஏற்கனவே வந்து தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அங்கு பணியாற்றக்கூடிய தூய்மை பணியாளர்களுடைய நிலைமை என்ன? இவர்களுடைய நிலைமை அதிலிருந்து எப்படி மேம்பட்டு இருக்கு இப்போது வரைக்கும்?
இப்போ எங்களுக்கு வந்து 21 31 நாள் வேலை பார்த்தோம்னா 23,000 ரூபா சம்பளம், 753 ரூபா ஒரு நாளைக்கு.
குறைந்தபட்சம்
அவங்களுக்கு 16,000 ரூபாய் சம்பளம்.
சம்பளம் குறைவு அவங்களுக்கு.
சம்பள குறைவு.
இவங்க ஆனா இப்ப சொல்றாங்க சம்பளம் இதை விட அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்களே.
நீங்கள் இதில் கணக்கு பண்ணீங்கன்னா பேசிக் டிஏன்னு கணக்கு பண்ணீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் தான் கழிச்சு வரும்.
ஆமா,
இப்போ பேசிக் டிஏ தான் கணக்கு வைக்கணும், எங்கள் அலவன்ஸ் கிடையாது.
ம் ஓகே.
பேசிக் டிஏ கணக்கு பண்ணால் 26 நாளைக்கே நாங்கள் 19,590 ரூபா வாங்கிடுவோம் எங்களுக்கு சம்பளம்.
ம் ம் ம்
ஆனால் இவங்க என்ன சொல்றாங்கன்னா பேசிக் டிஏ ரெண்டுமே கணக்கு, பேசிக் HRA வராது, Minimum wages ஆக்ட்ல HRA வராது, வராது.
okay okay. ஹவுஸ் ரெண்ட் அலவன்ஸ் கிடையாது. ம்
அவங்க பேசிக் ஹெச்ஆர்ஏ கணக்கு காமிச்சு 14,500 ரூபாய் போடுறாங்க.
ஆ
ஆக்சுவல் சம்பளம் 15,000 ரூபாய். ஸோ இதுல இஎஸ்ஐ, பிஎஃப் எல்லாமே எனக்கு சம்பளம் நீ கூட்டி கழிச்சு என்கிட்ட கழிக்க போற. அப்ப அது சம்பளம் இல்லை, இதுதான் சம்பளம். எங்களுக்கு பேசிக் டிஏ நாங்கள் இங்கே எகிரிட்டோம். நீ இதுக்கு பிறகு சம்பளம் வரலாம் அரிச்சு நீ குறைக்கிறதா காட்டணும். இது சம்பள குறைப்புக்கான வழி, இந்த சம்பளம் இல்லை. இப்ப அங்க கேள்வி கேட்டால, புகார் ஆரம்பிச்சால, தொழிற்சங்க ஆரம்பிச்சா வேலையை விட்டு எடுத்துருவோம். எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. நீ பிஎஃப் பணம்லாம் கட்ட மாட்டான், கொத்தடிமை, அதை நரகம். இப்போ ஆமாம்மா, இப்போ அவங்களுக்கு பிஎஃப் இருக்கு, அவங்களுக்கு பிஎஃப் இருக்கு, எங்களுக்கு தான் எந்த இதுவுமே கிடையாது.
இப்ப இருக்கா பிஎஃப்? அவங்களுக்கு இருக்கு. நான் சொல்றது இந்த தொழிலாளர். அதெல்லாம் வேணும்னா நம்ம கோர்ட்டுக்கு போயிருக்கோம்.
ஆமா, இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு தனியார் மயம் போனால் எல்லாம் கிடைச்சிடும், எல்லா பெனிஃபிட்டும் கிடைச்சிடும்.
ம் ம்
இப்போ ஆக்சுவலாக உதவித்தொகை, மற்றது இழப்பீடு, காப்பீடு எல்லாமே தூய்மை பணியாளர் நலவாரியத்திலே இருக்கு.
ஆமா.
அதுல எல்லாரும் மெம்பர்.
ஆ
அதெல்லாம் காமிச்சிட்டு நீ அங்கே போனால் நல்லா இருக்குன்றாங்க. உனக்கு உபகரணங்கள் தருவாங்க, ட்ரெஸ் தருவாங்க, ரெயின் கோட் தருவாங்க, ஷூ தருவாங்க. நான் என்ன கேட்குறேன்னா, இது எல்லாம் உங்ககிட்ட இருக்கும்போது ஏன் தரல? உங்களுக்கு ஒரு கூச்சம் இருக்கணும், அவரா ஒரு கேவலமா இருக்கியா?
இப்போ அவங்களே ஒத்துக்கிறாங்க, 10 வருஷமா 20 வருஷமா இந்த தூய்மை பணியாளர்களுக்கு எந்த அடிப்படை உபகரணமும் கொடுக்கப்படலை.
ஆமா, 365 நாள் வேலை, வார விடுமுறை, தேசிய விடுமுறை, மகப்பேறு விடுமுறை எதுவுமே கிடையாது. ஈவன் நீங்க 5-6 மணி நேரத்துல கழிப்பறை கிடையாது சார். நீங்க இன்னைக்கு வரைக்கும் நீங்க உள்ள போய் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு கழிப்பறையே கிடையாது. ஈவன் மாதவிலக்கு நாளில் கூட கஷ்டம் அவங்களுக்கு. அந்த நிலைமையில தான் அந்த பெண் தொழிலாளர்கள்லாம் இருக்காங்க. இவங்க சுகாதார திட்டம்னு உள்ள கொள்ள சென்னை மாநகராட்சியில் இருக்கு. நம்ம துணை முதல்வர் போய் எல்லாம் ஆரம்பிச்சார், கழிப்பறை எப்படி பயன்படுத்துவது, அதான் சுகாதாரம். ஆனா இந்த தொழிலாளிகளுக்கு கழிப்பறை கிடையாது.
இந்த தொழிலாளி கழிப்பறையே கிடையாது. இது போன்ற மோசமான சூழ்நிலை இருக்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, போய் தனியாருக்கு போயிட்டீங்கன்னா எல்லாம் கிடைக்கும். அந்த தனியார் இருக்கிறவங்களாம் இப்ப எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னைக்கு பத்திரிகையில ஊடகங்கள்லாம் வந்திருக்கு, எங்களை தான் விட்டாங்க, அவங்களா அதை ஜெயிக்கட்டும், நாங்க இந்த நிலைமையில இருக்கோம்.
அந்த தொழிலாளிகளுக்கு இந்த தொழிலாளிகளுடைய அந்த போராட்டத்தின் மீது ஒரு பார்வை இருக்கு, இது ஜெயிக்கணும்ன்ற ஒரு விருப்பம் இருக்கு.
நிச்சயமா சார். இவங்களுக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களுக்கு, தொழிலாளிக்கு, ஊடக பொதுமக்களுக்கு, பத்திரிகைகளுக்கு எல்லாருக்குமே இது ஜெயிக்கணுன்ற எண்ணம் இருக்கு சார். கட்சியினருக்கு.
இது நடக்கலையேன்ற வருத்தம் கிடையாது, நடந்தா நல்லா இருக்குமேன்ற அடிப்படையில் இந்த கேள்வியை கேட்கிறேன். இப்போ தமிழ்நாட்டில், அதாவது சென்னையில ஏற்கனவே 10 மண்டலங்கள் தனியாரிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அந்த தனியார் மையத்தால் அவர்கள் பல துன்பங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவங்களை விட குறைந்த சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை சொல்றீங்க. இப்போ இந்த தனியார் மையத்துக்கு எதிராக ஒரு 2 ஜோனை சேர்ந்த 2000 தொழிலாளர்கள் இன்னைக்கு போராட்டத்தில் உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க. அவர்களுக்கு நாமும் ஆதரவாக களம் காணலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் அந்த தொழிலாளர்களுக்கு இருக்கா? அவர்களும் வந்தால் இந்த போராட்டம் இன்னும் வீரியமாகிறதுக்கு, அவங்களையும் கூட அந்த நுகத்தடியிலிருந்து உடைச்சிட்டு வெளில கொண்டு வர்றதுக்கு, அவங்களுக்கும் வந்து நிரந்தரமான ஒரு பணி கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குமே. அது சாத்தியப்படுதா? சாத்தியமாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? அந்த சாத்தியத்தை நோக்கி நகரதா? உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு எண்ணமும் இருக்கா அதை நோக்கி நகர்த்தணும்னு?
இல்லை, இப்போ எங்களுக்கு ஜோன் வந்து 4, 5, 6, 7, 8 இதுதான் வந்து அரசு கார்பரேஷன் கீழே இருக்கு. இதுல 5, 6 தான் இப்போ தனியார் மையத்துக்கு தீர்மானம் போட்டாச்சு. 7 தனியார் மைய தீர்மானம் இல்லை. எங்க கோர்ட்ல கேஸ் பெண்டிங் இருக்கு. ஆனா இப்போ 7 1ஆம் தேதி ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக் பண்ணிட்டு 1200 பேர் வர்றாங்க. 1400 பேர்ல சம்பளத்தை இழந்துட்டு வராங்க. பெண் தொழில் ஆதரவு கூட நின்று போராடுறது.
ஆதரவு கொடுப்பதற்கு, போராடுறதுக்கு.
4, 8 இப்பதான் நேரடியாக கான்ட்ராக்ட் வராங்க. அவங்களுக்கு ஏலத்துக்கு இப்ப அறிவிச்சிட்டாங்க, வாங்க கான்ட்ராக்ட் எடுங்க அறிவிச்சிட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனையால நிக்குது. 4, 8 வர ஆரம்பிச்சிருக்காங்க. இங்கேயே இன்னும் 2 மண்டலம் வராம இருக்கு. வழி இல்லை, எங்களுக்கு தேட இடம் இல்லை. இப்பதான் வர்றாங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலை பாக்கி எங்களுக்கு இவங்க மட்டும் இல்லை, தனியார்ல இருக்க மட்டும் தமிழ்நாடு முழுக்க 2 லட்சம் தொழிலாளி இருக்காங்க. ஆரம்ப பள்ளியில பெருக்கிறவங்களுக்கு சம்பளம் வந்து 1000 ரூபாய், 1000 ரூபாயிலிருந்து 3000 ரூபாய் அதிகபட்சம். 3000 1000 ரூபாய் வச்சுட்டு ஒரு ஸ்கூல்ல பெருக்கிறதுக்கும் டாய்லெட் கிளீன் பண்ணுறதுக்கும் வச்சிருக்காங்களே, இதோட என்ன கேவலம் இருக்க முடியும்? எங்களுக்கு எல்லாருமே ஜெயிக்கணும் தான், எல்லாருமே களம் இறங்கி போராடணும். நாங்கள் வந்து அனைத்து கட்சியினர் ஆதரவும் தொழிற்சங்கத்தின் ஆதரவும் மக்களுடைய ஆதரவும் எதிர்பார்க்கிறோம். நடந்தா நல்லா இருக்கும்னு நாங்களும் விரும்புகிறோம். நாங்கள் வேண்டுகோள் உங்க மூலமா, இந்த ஊடகம் மூலமா நாங்கள் வேண்டுகோளை முன்வைக்கிறோம்.
சரி, இப்போ இவர்கள் இப்ப மாநகராட்சியோட கீழே வேலை செய்யக்கூடிய இந்த பணியாளர்கள் பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பலன், நான் சொல்றது சம்பளத்தை தாண்டி மிக முக்கியமான பலன், அந்த பலன்றது தனியார்கிட்ட போனா கிடைக்காது அப்படின்னு நீங்க எதெல்லாம் லிஸ்ட் பண்ண முடியும்?
முதல் பேசிக் அடிப்படையானது சென்னை மாநகராட்சியினுடைய ஊழியர்களாக மாறாமல் இருப்பது, நிரந்தரமான ஊழியர்களாக மாறாமல் இருப்பது. அடையாளத்தை அழி
அங்க போனா நிரந்தரம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிச்சு.
இங்கேயாவது பரவாயில்ல, இன்னைக்காவது நடக்கனா நாளைக்கு நடக்கும்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ கோர்ட்டு தீர்ப்புக்கு உட்பட்டு நீ வந்துருங்க, அது வந்த பிறகு நாங்கள் பரிசீலிக்கிறோம். 6 மாதத்துல ஆட்சியே இல்லையே. சரி, நான் கோர்ட்டில் தீர்ப்பாயிட்டேன், நீ ரிட் பெட்டிஷன் போட மாட்டீங்களா? ரிட் அப்பீல் போட மாட்டீங்களா? எஸ்எல்பி போட மாட்டீங்களா? சுப்ரீம் கோர்ட் வரையும் போக மாட்டீங்களா? அது 20 வருஷம் 15 வருஷம் நடத்த மாட்டீங்களா? நாங்கள் உங்களை நம்பி எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு கோர்ட்டு கேஸ் வந்தால் நீங்கள் நடத்தணும்னு நினைக்கிறதுக்கு நாங்கள் உட்காரதுக்கு முட்டாளுங்களா? நீங்கள் வந்து எதுவும் செய்ய மாட்டீங்க. நீங்கள் 6 மாதம் எல்லா வாக்குறுதி நீங்கள் ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றல, நீ கோர்ட்டு தீர்ப்பு மட்டும் கேட்டால் உடனே என்ன பண்ண போறீங்க? சும்மா சொல்லணுன்றதுக்காக இதை நம்ம சொல்றது.
சரி, இப்போ நான் ஏற்கனவே இந்த பணியை நிரந்தரம் பண்ண சொல்லி கேட்டு நீதிமன்றத்துல வழக்கு தொடர்ந்துருக்கேன். தீர்ப்பாயத்துல வழக்கு பெண்டிங்ல இருக்குது. இப்ப பெண்டிங்ல இருக்கிற டைம்ல நீதிமன்றத்துடைய அனுமதி இல்லாமல் இல்லைன்னா தீர்ப்பாயத்திடம் தகவல் தெரிவிக்காமல் திடீர்னு அந்த பணியாளர்களை நீங்க தனியார்கிட்ட போய் வேலை செய்யுங்கன்னு சொல்ல முடியுமா? சட்ட ரீதியாக சாத்தியம்?
முழுக்க முழுக்க தப்பு. தொழிற்தகராறு சட்டம் 1947 பிரிவு 31 33 1A ரொம்ப குறிப்பாக சொல்லுது, ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும். Once dispute is pending before the concern court, இப்போ ப்ரையர் அப்ரூவல் வாங்கணும். You should file a petition before the concern court. Commissioner என்ன பண்ணணும்னா, நாங்கள் அவுட் சோர்ஸ் பண்ண போகிறோம், நாங்கள் அவுட் சோர்ஸ் சம்மந்தப்பட்ட டிஸ்பியூட் இங்கே இருக்குது, எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு நீங்கள் வாங்கணும். இப்போ என்னன்னா, இங்கே 28ஆம் தேதி ஜிஓ போடுறாங்க. ஜிஓ என்னன்னா கோர்ட்டுக்கு அனுப்பிச்ச ஜிஓ 31க்குள்ளே இது நடக்குது. நாங்கள் 1 ஜனவரி மாதமே ஆக்சுவலாக ரெஃபரன்ஸ் நாங்கள் எப்பயோ ரெஃபரன்ஸ் மீன்ஸ் நாங்கள் வந்து ஏற்கனவே இவங்கெல்லாம் பணி நிரந்தரப்படுத்தணும் டிஸ்பியூட் எழுப்பணும். கோர்ட்டு கவர்மெண்ட் அனுப்ப மாட்டேன்னுச்சு, அனுப்புறதுக்கு தயாராக இல்லை. 7வது மண்டலத்துக்கு இந்த 5-6 மண்டலத்துக்கு ஃபைல் பெண்டிங்லேயே வச்சிருந்தாங்க. நீங்கள் அனுப்பணும்னு சொன்ன உடனே மாண்பு நீதி பரத சக்கரவர்த்திகள் கொடுக்கணும்னு தீர்ப்பு கொடுத்தாரு. ரெஃபரன்ஸ் கொடுங்க, கோர்ட்டுக்கு அனுப்புங்க, கோடான கோடி செலவாகும், தமிழ்நாடு தூய்மை பணியாளர் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க, பண்ண மாட்டேன். இந்த சமூக நீதி சமத்துவ அரசு தான் சொல்லிச்சு பதில். அந்த தீர்ப்பு கன்ஃபார்ம் ஆகி ஆர் சுப்பிரமணியன் மாண்பு நீதிபதி பெஞ்சு கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இந்த 2 தீர்ப்புக்கு பிறகுதான் நாங்கள் கண்டெம்ட் போட்டோம் கமிஷனர் மேல. 28ஆம் தேதி ஜிஓ போட்டு கோர்ட்டுக்கு அமிச்சாங்க. 29ஆம் தேதி கோர்ட்டுக்கு வந்துருச்சு. 29ஆம் தேதி வந்துருச்சுன்னா நீங்க அனுமதி வாங்கணும். ஆனால் 1ஆம் தேதி வேலை மறுக்கப்படுது. ஸோ இதுக்கு 6 மாசம் ஜெயில் தண்டனை இருக்கு, 1000 ரூபாய் ஃபைன் இருக்கு. இப்போ கணக்குப்படி குமரகுருபரன் கார்பரேஷன் கமிஷன் அரெஸ்ட் பண்ணணும், கவர்மெண்ட் அரெஸ்ட் பண்ணணும் சட்டப்படி. அரெஸ்ட் பண்ணாம கை கட்டி எல்லா சட்ட மீறல்களையும் செஞ்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க.
நீதிமன்றத்தை நீங்க நாடினீங்களா? இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை இவங்க செஞ்சுட்டாங்க உங்களுடைய அனுமதி பெறாமல்.
ஹைகோர்ட்ல பெண்டிங் இருக்கு 26,045/2025 வழக்கு இருக்கு. நேற்று வந்துச்சு, நேற்று வாய்தா வாங்கிட்டாங்க, நாளைக்கு வருது வழக்கு.
நாளைக்கு உங்க தரப்புல இந்த விஷயங்கள் வலியுறுத்தப்படும்.
சட்டப்படியான விஷயங்கள் நாங்கள் நிச்சயமா வலியுறுத்துவோம்.
இப்போ இந்த போராட்டத்திற்கு பல்வேறு தரப்பினர் இன்னைக்கு ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த ஆதரவை நீங்க எப்படி பார்க்கறீங்க? ஏன்னா பொதுவா இந்த மாதிரியாக போராட்டங்கள் நடத்தும் பொழுது யாரோ யாருக்கோ நடத்துறாங்க போராட்டம் அப்படின்ற மாதிரி சில போராட்டங்களை மக்கள் கடந்து போறதை நம்ம பார்ப்போம். அரசியல் கட்சிகளும் அப்படியாக கடந்து போக நம்ம பார்ப்போம். அதை தாண்டி இன்னைக்கு எதிர்கட்சிகள் தரப்புல இருந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த சப்போர்ட் அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கு?
என்னன்னா, கொரோனா பீரியட்ல மக்கள் உயிரை நேரடியாக காப்பாற்றல முன்கள பணியாளர்களாக இருந்தது தூய்மை பணியாளர் தான். எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்துட்டு பெல்லே படிப்பாங்க, குப்பையை திரும்பி போட்டு வரலாம். அந்த கொரோனா நோயில பிணத்தை எடுத்ததும் இவங்க தான், மருந்து போட்டதும் இவங்க தான். இவங்க தான் அவன் உயிரை பணைய வச்சு அவன் குடும்பத்தெல்லாம் பார்க்க போய் காப்பாத்தாங்க. அதுக்குண்டான நன்றி கடனாக இன்னைக்கு பொதுமக்களும் சமூகத்தில் இருக்கக்கூடிய முற்போக்காளர்களும் பத்திரிகையாளர்களும் மற்றவங்களும் இயல்பாகவே தூய்மை பணியாளர் பக்கம் நிற்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மனிதாபிமானம் இருக்கு, நேர்மை இருக்கு, அர்ப்பணிப்பு இருக்கு, தியாகம் இருக்கு, உண்மைக்கு பதில் இருக்குன்றது கூட விளக்கம். இன்னைக்கு ஊரே தமிழ்நாட்டுல பல பேரும் கட்சி பார்க்கல, எந்த இயக்கம் தலைமை தாங்குதுன்னு பார்க்கல, என்ன ஜாதின்னு பார்க்கல, தூய்மை பணியாளர் ஜெயிக்கணும்னு சொல்லி பார்க்கறாங்க. சமூகத்துக்கான மாற்றத்துக்கு உண்டான வேறாக இந்த போராட்டத்தை இப்படி உணர்வு காட்டுறதே எல்லா மனிதர்களை பிளவுபடுத்தி வச்சிருக்கும், சாதி ரீதியாக, மத ரீதியாக, இன ரீதியாக இருக்கும்பா. அதெல்லாம் பார்க்காம தூய்மை பணியாளர் ஜெயிக்கணும்பா, கஷ்டப்படும் போது இருந்தான்ப்பா, அவன் தான்ப்பா பண்ணான் அப்படி நினைச்சது இருக்குல்ல, சமூகம் நல்லா போகன்றதுக்குண்டான விளைவு. இப்ப எதிர்கட்சிகள் மற்றவங்களாம் ஆதரவு கொடுக்குறாங்க. இந்த ஆதரவோட நிற்காம தொடர் போராட்டம் நடத்தணும்னு நாங்கள் நினைக்கிறோம். வரீங்க, பாக்குறீங்க, சந்தோஷம், அதுவே பெரிய விஷயம் ஒருத்தர் வந்து பார்க்க. ஆனா அதையும் தாண்டி தொடர் போராட்டங்கள் அழுத்தங்களையும் அரசுக்கு நாங்கள் கொடுக்கணும்னு நாங்கள் விரும்புறோம்.
இப்போ ஏற்கனவே 10 மண்டலங்களை தனியார் மயமாக்கிய அதிமுக, இப்போது எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக இந்த போராட்டத்திற்கு ஆதரவு கொடுக்குதா?
கொடுக்குறாங்க. இப்போ எடப்பாடி அவர் போய் போற கூட்டங்கள் எல்லாத்தையும் பேசுறாரு. ஜெயக்குமார் அவர்கள் வந்திருக்காங்க, ராஜேஷ் அவர்கள் செயலாளர் வந்திருக்காங்க, நிறைய பேர் ஏடிஎம்கேலேருந்து அவங்க தொழிற்சங்க தலைவர் கமலக்கண்ணன் இருக்காங்க.
இப்போ இந்த தனியார் மையத்தை தொடங்கியதே அவங்க தானே. இப்போ எப்படி அந்த ஆதரவு அப்படின்றது தார்மீக ரீதியாக அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
வச்சு ஒரு பாயிண்ட் என்னன்னா, அவங்க இப்ப ஆட்சியில் இல்லை. முதல்ல ஒரு விஷயம்னா, இப்ப கேட்க வேண்டிய ஆளுங்க, இப்ப கேள்வி கேட்க வேண்டிய ஆளுங்க இவங்க தான், ஆளுங்கட்சி தான். அவங்க இன்னைக்கு ஆளுங்கட்சி இல்லை, எதிர்கட்சி. எதிர்கட்சி இருக்கும்போது தான் செஞ்ச தவறுலன்னு திருப்பி வந்து நாங்க கேள்வி கேட்கணும்னா நம்ம கேள்வி கேட்க கூட முடியாது, சொல்ல முடியாது.
கரெக்ட்.
கேட்குறீங்க, தப்பு பண்ண நாங்க தான் சொல்றோமே, கடந்த ஆட்சியில் தான் பண்ணாங்க, நீங்க கேள்வி கேட்டதான் நாங்க கேட்கறோம். நீங்க இப்ப அவங்க எழுப்பக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. அவங்களும் பெரும்பான்மை எம்எல்ஏ, நிறைய எம்எல்ஏ வச்சிருக்காங்க, கணிசமான எம்எல்ஏ வச்சிருக்காங்க, வாக்களிச்சிருக்காங்க. ஒரு கட்சி வந்து ஆதரவு அளிக்குது, எல்லா கட்சியும் ஆதரவு அளிச்சா எங்களுக்கு நல்லது தானே, தொழிலாளிங்க ஜெயிப்பாங்கன்னு நாங்க நினைக்கிறோம்.
இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்களை நேற்று சந்திச்சிங்க. அவர் தரப்புல இருந்து என்ன வாக்குறுதி கொடுக்கப்பட்டது? அதுல ஒரு இந்த கேள்வியை நம்ம கேட்டே ஆகணும். இதுல எந்த கான்ட்ரவர்சியும் கிடையாது. எல்லா தலைவர்களும் நேரடியாக களத்திற்கு வந்து போராடக்கூடிய தொழிலாளர்களை பார்க்குறாங்க. விருப்பப்பட்ட தலைவர்கள் நான் சொல்றது. இவர் வீட்டுக்கு அழைத்து பார்ப்பது அப்படின்றத அது ஒரு சிலர் விமர்சனமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர் என்ன சொன்னார்? இந்த விமர்சனத்தை நீங்க எப்படின்னு பாக்குறீங்க?
முதல்ல அவரு இங்க வர்றதை நாங்களே விரும்பல, சங்கம் விரும்பல. ஏன் விரும்பலன்னா, போற இடங்கள்லாம் கணிசமான கூட்டம் சேருது. நீங்க இப்போ ஒரு ஒன்று அவர் வந்தாருன்னா ஒரு 1/2 an hour இருக்கணும். அந்த மெயின் ரோட்ல ஏற்கனவே எங்க மேல இப்போ ஏற்கனவே ஒரு செட் பண்ணி ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இவங்க வந்து போக்குவரத்துக்கு இடையூறாக இருக்காங்க, இவங்களை வெளியே அனுப்பினா ஹைகோர்ட்ல ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ இன்னைக்கு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போக்குவரத்து இடையூறு அமைச்சர்கள் பேச்சுவார்த்தை நடத்திருக்க மாட்டாங்க. எப்பயோ ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்க, அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்க, எல்லாம் ஓரமா இருக்காங்க.
இப்படி இந்த மாதிரி சூழ்நிலையில அவர் போற இடங்கள இளைஞர்களும் மற்றதும் ரொம்ப இப்போ அங்க நிறைய நடிகர்கள் வராங்க தெரியும். போனா கண்ட்ரோலே இல்லாமல் சாதாரணமாக அந்த போட்டோ எடுத்துக்கிறாங்க, வீடியோ எடுக்கிறாங்க. நிச்சயமா நீங்க மற்ற சிஎம் இவங்கெல்லாம் தாண்டி சினிமா ரசிகர் கூட்டம், இளைய தலைமை கூட்டம் ஓடி வந்து நிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்படி அந்த ரோடெல்லாம் நின்றுச்சுன்னா எங்க போராட்டம் ஒழுங்கா போகாது. நான் கஷ்டப்பட்டு வெயிலையும் மழையிலையும் காப்பாத்தி பல நெருக்கடிகளுக்கு பிறகு நாங்கள் நடத்திட்டு இருக்கோம். அவங்க இங்க வந்து பாக்குறதுக்கு தான் கேட்டாங்க கட்சியிலேருந்து. நாங்க வேணான்னு சொல்லிட்டோம். நாங்க என்ன சொன்னோம், வேண்டாம் நீங்க வர, நீங்க எங்களுக்காக 100 பேர்ட்ட அவங்க தான் ஃபர்ஸ்ட் கைதானாங்க. எங்க போராட்டத்துக்கு ஆதரவு கைதானாங்க. தினைக்கும் சாப்பாடு கொடுக்குறாங்க. எல்லா கட்சி தலைவர்களையும் மதிப்பது போல நாங்கள் மதிக்கிறோம். நாங்கள் வேற மாதிரி நடத்தணும்னு நாங்களும் நினைக்கல. ஒரே விஷயம் வரணும்னு சொன்ன போது நாங்க வேண்டாம், நாங்களே பார்த்துறோம். ஏன்னா நம்ம ஒருத்தர் வேணாம்னு சொல்லும்போது வேணாம்னு சொல்றது நல்லா இருக்காது. நாங்க நேரடியாக வந்துடுறோம், உங்களை பார்த்துடுறோம், நீங்க ஆதரவு கொடுங்க. எங்களுக்கு அங்க வந்து எங்களுக்கு தொந்தரவு. ஒருவேளை போக்குவரத்து இடையூறாய் இந்த வீடியோ எடுத்துன்னு போய் கோர்ட்லையும் காமிச்சு எங்களுக்கு சிக்கல் உருவாக்கி நாங்க அமைதியான முறையில இவ்வளவு நாள் காப்பாத்தி வச்சிருக்கோம். இது கெட்டு போக வேணான்றது நாங்க உறுதியா இருந்தோம். அவங்களும் ஒத்துழைப்பு கொடுத்துட்டாங்க. நிறைய பேருக்கு அரசியல் ரீதியா காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், அவர் வேற வேற போராட்டங்கள் வராம இருக்கலாம். இதை சாக்கா எங்களோட சாக்களா வச்சு விமர்சனம் பண்ணிக்கிறதோ மற்றதோ அது அவங்கவுங்க தரப்பு. எங்களுக்கு இன்னைக்கு அவரை பார்த்தோம், நேற்று பார்த்தோம், இன்னைக்கு வேற தலைவர்ல பார்ப்போம், நாளைக்கு வேற தலைவர்ல பார்ப்போம். நாங்க தினைக்கும் காத்துக்கிட்டு இருக்கிற அவங்க கட்சி சார்ந்து நாங்க நடத்தல, அவங்க கட்சியினர் ஆதரவு கொடுக்குறது நாங்க வரவேற்கிறோம், மதிக்கிறோம். நேற்று பார்த்தோம், பேசணும், ரொம்ப பொறுமையா கவனிச்சாரு, நிறைய கேட்டாரு. நாங்க உங்களோட இறுதி வரைக்கும் இருப்போம், ஒத்துழைப்பு தருவோம், உங்களோட போராட்டங்களுக்கு ஒத்துழைப்பு தருவோம், சட்ட போராட்டத்துக்கும் முழுமையா ஒத்துழைப்பு தருவோம், நாங்கள் இறுதி வரையும் உங்க கூட இருப்போம்னு சொல்லியிருக்காரு.
ஏற்கனவே 7 முறை அரசோடு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க. இந்த பேச்சுவார்த்தையில யார் யார் கலந்துக்கிட்டா, அவங்க தரப்புல இருந்து பேச்சுவார்த்தையின் போது என்ன சொல்றாங்க, குறைந்தபட்சம் நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கையிலிருந்து இறங்கி வர்றதுக்கான ஏதாவது சிக்னலை பாக்குறீங்க?
ஒரு இடம் இல்லை, ஒண்ணுமே ஏற ஒரு ஸ்டெப் கூட அவங்க முன்னேறல. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் வந்து உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர் ஃபர்ஸ்ட் நாள் வந்தார், அவ்வளவுதான். அடுத்ததுலேருந்து அறநிலையத்துறை அமைச்சர் தான் உட்கார்றாரு. லேபர் மினிஸ்டர் காணும், லேபர் கமிஷனர் காணும், லேபர் செக்ரட்டரி காணும், இவங்க யாருமே எதுக்குமே வரல. இங்க மட்டும்தான் சென்னை மாநகராட்சி மட்டும் இருந்தாங்க. இதுலேயும் குறிப்பா அவர் ஒரே முறை தான் கலந்தார். இப்ப நாங்க காலைல பேட்டி கொடுத்த பிறகு பதில் சொல்லியிருக்கேன், நான் 4 முறை கலந்தேன், 4 முறை கலந்துருக்கேன்னு உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே நேரு அவர் சொல்லியிருக்கேன். நாங்க சொல்றோம், சிசிடிவி ஃபுட்டேஜ் எடுத்து காட்டுங்க, இத்தனை பேச்சுவார்த்தையில வந்தார், ரெண்டாவது நாள் அவர் வந்தாருன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் கூடாரத்தை கழிச்சிட்டு போயிடும். அப்படின்னா வாய் கூசாம எந்த தவறான தகவலும் பரப்புறாங்கன்றதுக்கு இது ஒரு உதாரணம், இது ஒரு உதாரணம். அப்புறம் ஒரு பேச்சுவார்த்தையில எந்த முன்னேற்றமும் இல்லை. தனியாருக்கு போயிடுங்க, தனியாருக்கு போயிடுங்க, தனியார் போயிடுங்க. ராம்கி நிறுவனத்துக்கு இவங்க மார்க்கெட்டிங் ஏஜென்டா தான் வேலை பார்த்தாங்க. நீங்க போயிடு, கடைசியா எங்களுக்கு என்ன இதுன்னா இங்கேருந்து எழுந்து போயிடுங்க, கார்பரேஷன் வாசல்ல உட்காராதீங்க, எழுந்து போயிடுங்க, எழுந்து வேற எங்கன்னா போயிடுங்க. நான் வேற எங்கன்னா போறது கூட நான் அரேஞ்ச் பண்ணி தரேன், இங்கே நிற்கக்கூடாது, இங்கே இருக்கக்கூடாது. இதுதான் அவங்களோட நிலை. நாங்கள் போக மாட்டோம், நாங்கள் யாரையும் டிஸ்டர்ப் பண்ணல, பிரச்சனை பண்ணல, நாங்கள் இங்கே இருந்தால் போராடணும். அதனால தான் பேச்சுவார்த்தை அந்த நாள் நின்று போச்சு.
சரி, இப்போ போராட்ட களத்துல போராடக்கூடிய தொழிலாளர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனை என்ன அந்த இடத்துல?
சார், அங்கே வந்து சிறுநீர் கழிப்பதே பிரச்சனை.
பாத்ரூம் போனால் கார்பரேஷன் உள்ளே போகணும், இல்லை இந்த சைடில் நடந்து போகணும். மழை, கடுமையான வெயில், புகை, மாசு, வண்டி போகிற குப்பை மாசு எல்லாம் இங்கே தான் அடிக்குது, மண் எல்லாம். அங்கே இருக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. வெயிலில் அந்த ஹீட்டு இறங்குறதுலாம் பெண்கள்லாம் ரொம்ப பொசுங்கி போகிறாங்க. மழை பெஞ்சுன்னா எல்லாம் நனைய வேண்டியதான். கையில் ஷீட்டை பிடிச்சின்னு தான் நிற்கிறோம். மழையை எப்படி ஷீட்டை பிடிச்சா எல்லாருமே நிற்கணும். ஒன்றும் அவ்வளோ சுலபமாக இல்லை. கடுமையான நெருக்கடி, எப்பயும் மிரட்டுறது. சம்பளம் இல்லை சார், ஏழை ஜனங்களுக்கு சம்பளம் இல்லை. இப்போ 12 நாள் எதிர்காலமே பயத்தில் இருக்கு.
12 நாள் சம்பளம்.
எப்படி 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 அவ்வளோ மன உளைச்சலை சந்திச்சு தான் அந்த போராட்டம் நடக்குது. பெண்கள் நடத்துறாங்க போராட்டத்துக்கு. இதுகளே பாராட்டப்பட வேண்டிய விஷயம்னா பெண்கள் தான் தலைவர்கள். தனி பெற்றோர், கணவனை இழந்தவர்கள், சுய உழைப்பாளர்கள், பெண்கள். அருந்ததின ஆதி திராவிட ஏழை சமூகத்து பெண்கள், அனைத்து சாதி ஏழை சமூகத்து பெண்கள், இவங்க தான் அந்த போராட்டத்தை வழி நடத்துறாங்க. பெண்கள் எல்லாமே கீழே, ஆண்கள் மேலன்ற சமூகத்துல இந்த போராட்டத்தை கம்பீரமாக வழிநடத்துபவர்கள் பெண்கள். இந்த போராட்டத்தை பல விதங்கள்ல ஒரு நல்ல அம்சம், அது ஒரு அம்சம்.
இறுதியாக முதலமைச்சரிடம் நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
தயவு செய்து நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க, உங்க முன்னாடி பேச்சுவார்த்தை நடக்கணும். நீங்க வந்து இந்த பிரச்சனையை தீர்த்து கொடுங்க. எங்களுக்கு வந்து தனிப்பட்ட விரோதம்லாம் கிடையாது. நாங்கள் அரசியல்லாம் நடத்தலை. நாங்கள் தொழிலாளி ஜெயிக்கணும்னு நிற்கிறோம். தொழிலாளி ஜெயிக்கணும்ன்ற அர்த்தம் என்னன்னா, எங்க செஞ்ச வேலையை செய்யணும்னு. நீங்க தோக்கணுன்றதுக்கெல்லாம் நாங்கள் நினைக்கல. ஏன்னா ஜெயிப்பு தோப்புனா தப்பாயிடும். எங்களுக்கு தேவையானது செஞ்ச வேலையை தொடருவது. நாங்கள் வேற எதுவும் கேட்கல.
தொழிலாளருடைய கோரிக்கையை ஏற்றுக்கொள்வது தோல்வின்னு பார்க்கக்கூடாது.
செஞ்ச வேலையை தொடருவது, நீங்கள் கொடுத்த வாக்குறுதிக்காக நீங்கள் நிற்பது, இதை நாங்கள் கேட்கிறோம். நீங்க சொன்ன வாக்குறுதிக்காக நீ உங்க தலைமையில் பேச்சுவார்த்தை நடத்தணும். உங்க மேல நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கோம். இறுதி நம்பிக்கை தமிழ்நாடு முதல்வர் மீது வச்சிருக்கோம். நீங்க நம்பிக்கையோட வந்து எங்களுக்கு முடிச்சு கொடுங்க, நல்லபடியா தொழிலாளிங்க வேலைக்கு அனுப்பிச்சு வைங்க, நீங்க சொன்னபடி நில்லுங்க, விடிகிற ரசி இவங்களுக்கு விடியுதான்றத நீங்க தான் முடிவு சொல்லணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
உங்கள் நம்பிக்கை வந்து நிறைவேறட்டும், உங்க போராட்டம் வெற்றியடையட்டும். மீண்டும் ஒரு முறை Aransei சார்பாக உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.